நேற்றிலிருந்து சமூக வலைதளம் முழுவதும் இந்த செய்தி அதிகமாக பகிரப்பட்டு வருது. ஒரு தூய்மை பணியாளருடைய மகள் நகராட்சி ஆணையராக மாறி இருக்கிறாங்க அப்படின்ற செய்தி. ஸோ அது யார் அப்படின்றத நம்ம போய் பார்த்தோம். அவங்களுடைய ஸ்டோரியை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப ஒரு இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரியாக இருந்தது. அதை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி மேட்டு தெருவை சேர்ந்தவங்க சேகர். அவருடைய மனைவி பேர் வந்து லக்ஷ்மி. சேகர் வந்து ஒரு தூய்மை பணியாளராக பணியாற்றிட்டு இருக்கிறார். செல்வி அவங்க வந்து ஒரு வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி. இவங்களுக்கு வந்து ஒரு மகள் இருக்கிறாங்க. அவங்க தான் துர்கா. நல்லா கஷ்டப்பட்டாலும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தாலும் தன்னுடைய மகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு படிக்க வச்சிருக்கிறாங்க. பள்ளி வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் படிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு கல்லூரி படிப்பு வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் வந்து படிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருபத்தி ஒரு வயசு ஆகும்போது துர்கா அவர்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க நிர்மல்குமார் அப்படின்ற ஒருத்தரோட. நிர்மல்குமார் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றியிருக்கிறார். இவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க ரெண்டு பெண் குழந்தைகள். ஒன்று வந்து லக்ஷிதா, இன்னொன்று வந்து தீக்ஷிதா. அரசு வேலை அப்படின்றது இவங்களுடைய சின்ன வயசுலேருந்து கனவாக இருந்திருக்கு. தன்னுடைய அப்பா படுற கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரு தூய்மை பணியாளர்னா நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து ஒரு அரசு வேலைக்கு போகணும், நம்ம அந்த நகராட்சியில் நம்ம ஒரு ஆணையர் ஆகணும் அப்படின்ற ஆசை இருந்திருக்கு. இதை இவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க கணவரும் நீ நல்லா படிமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் முறையாக குரூப் டூ எக்ஸாம் எழுதுகிறாங்க. அதில் தோல்வியை சந்திக்கிறாங்க. அதன் பிறகு இரண்டு முறை குரூப் ஃபோர் தேர்வு எழுதுகிறாங்க. அதில் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து வரலை. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் மீண்டும் குரூப் ஒன் எழுதுகிறாங்க. குரூப் ஒன் குரூப் டூ அப்படின்னா உங்களுக்கு தெரியும், முதல்ல வந்து முதல்நிலை தேர்வு எழுதணும், அதன் பிறகு முதன்மை தேர்வு எழுதணும், அதன் பிறகு வந்து இன்டர்வியூக்கு போகணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் எழுதின குரூப் ஒன்னில் முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெறுறாங்க, முதன்மை தேர்வில் வந்து தோல்வி அடைகிறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் டூ மீண்டும் எழுதுகிறாங்க, முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெறுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த முதன்மை தேர்வு அதிலையும் தேர்ச்சி பெறுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த இன்டர்வியூ அதுலேயும் தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி எடுத்து வெற்றி பெறாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து தூய்மை பணியாளருடைய மகளாக இருந்து இப்போ நகராட்சி ஆணையராக வந்து ஆர்டரும் வாங்கிட்டாங்க. ஸோ இதில் ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய அப்பா ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். ஸோ தன்னுடைய மகளினுடைய வெற்றியை பார்ப்பதற்கு அவங்க அப்பா இல்லை அப்படின்ற வருத்தத்தை தாண்டி ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து, ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து படிப்பு தான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு படித்து கல்யாணம் ஆகிட்ட பிறகும் கூட தன்னுடைய கணவனுடைய அனுமதியோடு படித்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு நகராட்சி ஆணையர் அப்படின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க. ஸோ படிப்பு நம்மளை வந்து எப்பயுமே காப்பாற்றும் அப்படின்றது இதில் வந்து நிதர்சனமான ஒன்று. சமூக வலைத்தளத்தில் நிறைய பேர் வந்து படிக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்கலாம், பிஸ்னஸ் வந்து இருந்தால் போதும் அப்படின்லாம் நிறைய பகிரப்பட்டுலாம் வருது. அதெல்லாம் யார் அப்படின்னா, இந்த அப்பா வந்து நிறைய சம்பாரிச்சிட்டு வச்சுட்டு வைப்பார். அவங்களுக்கு வந்து பிஸ்னஸில் முதலீடு பண்ணுறதுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து இருக்கும். ஒரு பத்து லட்சமோ இருபது லட்சமோ முதலீடு வேணும் அப்படின்னா அந்த காசு அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த அந்த மாதிரியான டைப் பர்சன்ஸ் கிட்டேருந்து வர அவுட்புட்ஸ் வந்து இன்புட்ஸ் வந்து அது. ஸோ நம்மளை மாதிரி ஒரு ஏழை குடும்பத்துலேயோ இல்லை ஒரு நடுத்தர குடும்பத்துலேயோ பிறந்தவங்களுக்கு கல்வி மட்டும்தான் வந்து ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு போகிறதுக்கு நம்மளை வந்து முன்னேற்றம். ஸோ படிப்பை என் காரணத்தை கொண்டும் விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து படித்து சாதித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதை ராங் சென்ஸில் எடுத்துக்காதீங்க. படிப்பு எப்பயுமே ரொம்ப முக்கியம். ஸோ படிப்பு நம்ம படிக்கிறோம், அதன் மூலமாக ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்றது இல்லாமல் படிப்பு நமக்கு இந்த சமூகம் எப்படி இருக்குது, இந்த சமூகத்தில் என்னென்ன சிக்கல் இருக்குது, நம்ம இந்த சமூகத்தை எப்படி பார்க்கணும், சமூகம் நம்மளை எப்படி பார்க்குது அப்படின்னு நிறைய விஷயங்களை கற்றுத்தரும். ஸோ படிப்பு ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்து ஒரு தூய்மை பணியாளருடைய மகளாக இருந்தாலும் கூட இன்றைக்கி அவங்களுடைய வெற்றி அப்படின்றது ஒரு நாலு பேரை இன்ஸ்பயர் பண்ணோம் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால தான் இந்த ஸ்டோரியை வந்து நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இன்னொரு இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரியில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.